பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளுரை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
நீ ஆலோசனை பண்ணிட்டு இருக்க, எங்களுக்கு என்ன ஹிதம் பண்ணணும் அப்படின்னு நீ ஆலோசனை பண்ணிட்டு ஆயிரம் ஆலோசனை பண்ணினாலும் எங்களுக்கு ஹிதம் பண்ண தெரியாது. அஹிதத்தையே ஹிதம் நினைச்சுட்டு இருப்போம், ஹிதத்தையே அஹிதம் நினைச்சுட்டு இருப்போம். நாங்கள் ஹிதத்தை பண்ணிக்கிறாண்டா இவ்வளவு நாள் பண்ணிக்கணுமே, அனந்த கோட்டி ஜன்மா எடுத்து இவ்வளவு நாளும் ஹிதம் பண்ணிக்கலையே நாங்க. எங்களுக்கு எது ஹிதமோ அந்த ஹிதத்தை நீ ஆலோசனை பண்ணிட்டு இருக்க. பிதா புத்திரனுக்கு என்ன நல்லது பண்ணணுமோ, என்ன க்ஷேமத்தை பண்ணணுமோ அதுபோல ஸ்வயம் நீ எங்களுக்கு க்ஷேமத்தை பண்ணுவேங்கிறதுனால என்னை காப்பாத்திவிடு அப்படிங்கிற விஜாபனம் கூட தேவையில்லை போல இருக்கு. பின்ன என்ன காப்பாத்தின்னு தானே இருக்கார். நீ காப்பாத்துன்னு சொல்லு, காப்பாத்துதான், காப்பாத்தாதேன்னு சொல்லு, காப்பாத்தின்னு தானே இருக்கிறார். காப்பாத்தின்னு இருக்கிறாருங்கிறத பார்த்துட்டு இருந்தா போறோம். எவ்வளவு கிருப பண்றா, தத்தே அனுகம்பாம் சுசமீட்சமான அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கிறாரே. அதாதிமே கிஞ்சித் அனன்ய பந்து, உம்மை தவிர வேற பந்து எனக்கு இல்லை, நீரோ லோக பந்து. ஆனா உம்மிடத்துல ஒரே ஒரு பிரார்த்தனை எனக்கும் இருக்கு. எல்லாரும் உம்மிடத்துல பிரார்த்திக்கிறா, பார்த்தா நம்மளும் ஏதாவது பிரார்த்திச்சுக்கலாமேன்னு தோன்றது. அதனால ஒரே பிரார்த்தனை எனக்கும் உங்களிடத்துல இருக்குங்கிறார் மனு. என்ன பிரார்த்தனை ரங்கநாதர் பார்க்கிறாரா? தவைவ பாதாம்புஜ பக்தி மேவே, எனக்கு ஒரு பிரார்த்தனை இருக்கு, ஆனா உன்னுடைய பாதாரவிந்தத்திலே எனக்கு பக்தியே கொடு அப்படின்னு மனு பிரார்த்திச்சாரா. அப்பேற்பட்ட பக்தனாம் அந்த மனு. நமோ நமோ ரங்கநாத ரமாநாத நமோஸ்துதே கைங்கரியமேவமே தேஹி தவ ஜன்மணி ஜன்மணி. உமக்கு நான் கைங்கரியம் பண்ணி கொண்டே இருக்கணும் என்று சொல்லுகிறார். உடனே பகவான் அந்த மனுவை பார்த்து சொல்றார், எச்சகர்த்தாங்க மஸ்தோத்திரம் சத்தியமேவ மகீபதே. உபனிஷத் வேத்தியமான பரமாத்மாவான என்ன உபனிஷத்துல சொன்னபடி எப்படி ஸ்தோத்திரம் பண்ணியோ அது சத்தியம். பரமார்த்த வஸ்துவாக நான் தான் இருக்கிறேன். சர்வலோகத்தையும் என்னுடைய திரு என்னுடைய திருவயிற்றில வச்சிருக்கிறேன், வெளிப்படுத்துறேன். ஜகத்து வியக்தாவியக்தமா இருக்கு. ஒரு சந்தர்ப்பம் புலப்படுறது, பிரளயத்துல மறைஞ்சுடுறது, மறுபடியும் சிருஷ்டியானா புலப்படுறது, மறுபடியும் மறைஞ்சுடுறது. சூரியன் உதய காலத்துல புறப்படுறான், ராத்திரி மறைஞ்சுடுறான். ஆனால் சூரியனுடைய உதயத்துக்கும் சூரியனுடைய மறைவுக்கும் ஆதாரமாக எப்படி ஆகாசம் இருக்கோ அதுபோல லோகத்தினுடைய தோற்றத்துக்கும் லோகத்துக்கும் மறைவுக்கும் ஆதாரமாக நான் இருக்கிறேன். மம தரிசன மாத்திரேன தவ ஞானம் பிரகாசிதம். என்ன தரிசனம் பண்ணதுனாலேயே உனக்கு ஞானம் உண்டாச்சு, அத்தகைய ஞானத்தினாலேயே உனக்கு லோக விஷயத்துல வைராக்கியம் என்னிடத்துல பக்தியும் உண்டாயிடுத்தே.
மாஞ்சரங்க விமானஸ்தமாதாய பிருத்திவீபதே. உனக்கு ஆசையா இருந்தா பிரம்மலோகத்திலேருந்து என்ன பூலோகத்துக்கு எடுத்துட்டு போ. அயோத்தின்னு கட்டிருக்கியாமே ஒரு பெரிய நகரம் பூலோகத்துல, இங்க கொண்டு வச்சுக்கோ, என்ன ஆராதனை பண்ணு அப்படின்னு பிரம்மலோகத்துல இருந்த ரங்கநாதர் சொல்லிவிட்டாரா மனு இடத்துல. இத்தியுக்தோ விஷ்ணு ராஜா வைவஸ்வத மனுஸ்ததா அனுஜாதோ பிரம்மணாபி சர்வலோகஹிதாய சேகேயே. இருந்தாலும் வந்து பிரம்மாட்டக்கு சொல்லாம எடுத்துன்னு வரலாமா? பிரம்மாதானே ஆறு ஏழு ஆறு மன்வந்தர காலம் பூஜை பண்ணிட்டு இருக்கிறார், அவருக்காக தானே பெருமாள் தோன்றி இருக்கிறார். அதனால அனுஜாதோ பிரம்மணாபி பிரம்மதேவனிடத்துல போய் பிரார்த்தித்து கொண்டார், எனக்கு ரங்கநாதனை கொடுங்கோ, நான் பூலோகத்துல கொண்டு வச்சு நான் ஆராதிக்கிறேன் அப்படின்றத பிரம்மதேவனும் கொடுத்துட்டார். பகவானுடைய நியமனத்தினாலையும் பகவான் பக்தானுகிரக காரணாக இங்க இருக்கக்கூடிய சம்சாரிகளை கரையேத்தணுங்கிற ஆசையோட பூலோகத்துக்கு வரார் அப்படின்னு தெரிஞ்சு விட்ட பிரம்மா கொடுத்துட்டார். நேர கொண்டு அயோத்தியில பிரதிஷ்டை பண்ணினார். ரங்க விமானத்தை சரயூநதி கரையில அயோத்தியில பிரதிஷ்டை பண்ணினார். தினே தினே பக்தி பூர்வம் பூஜையாமாச வைஷ்ணவைஹி உற்சவம் காரயாமாச ஜெகதானந்த காரகம். பிரம்மா அங்க நடத்தின்ற பிரம்மோற்சவம் உண்டே சித்திர ரேவதியில, சித்திர மாசம் ரேவதி தானே பெருமாள் ரங்க விமானத்தோட க்ஷீராத்திலேன்னு தோன்றியதுதான் தோன்றிய நாள். அதுல பிரம்மா பிரம்மலோகத்துல இந்த பிரம்மோற்சவத்தை பண்ணிட்டு இருந்தாராம் ஸ்ரீரங்கத்துல இப்ப நடக்கிற சித்திர திருநாள். அப்புறம் அயோத்தியில பண்ணிட்டு இருக்கிறாராம் மனு அந்த பிரம்மோற்சவத்தை அயோத்தியில பண்ணி கொண்டு இங்க மாதிரியே அங்கேயும் சப்த பிராகாரம் கட்டி பெரிய கோவில் கட்டி, ஏன்னா ஸ்ரீமத் ராமாயணமே சொல்றது. ராமாயணத்திலே ராமபிரானே ஆராத் சொல்லும் போது ஸ்ரீமதி ஆயதனே விஷ்ணோஹோ சிஷ்யே நரவராத்மஜான்னு வால்மீகியே சொல்றார். ஸ்ரீமதி ரொம்ப அழகா சோபையா இருந்ததா அந்த கோவில். ஆ ஸ்ரீமதி ஆயதனே விஷ்ணோஹோ பரிஷ்காரமான பெரிய கோவிலா கட்டிருந்தாராம் மனு. அங்க ரங்கநாதனை வச்சு ஆராதிச்சுருந்தாளா. ஜனங்கள்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டார்கள். ஆராத வருளமுதம் பொதிந்த கோவில் அம்புயத்தோன் அயோத்தி மன்னர்க்கு இந்த கோவில், தோளாத தனி வீரன் தொழுத கோவில், துணையான வீடனர்க்கு துணையான் கோயில், சேராத பயனெல்லாம் சேர்க்கும் கோயில், செருமறையின் முதலெழுத்து சேர்ந்த கோயில், தீராத வினை அனைத்தும் தீர்க்கும் கோவில், திருவரங்கம் என திகழும் கோவில் தானே. குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் இந்த பாட்டை. சுலபமான தமிழ், எவ்வளவு நன்னா இருக்கு. பஜனையில கூட பாடலாம். வேதாந்த தேசிகருங்கிற பெரியவர் செய்த பாடல் இது. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் சுலபமா சொல்லிக் கொடுக்கணும் இந்த இந்த பாட்டு. ஆறாத அருள் அமுதம் பொதிந்த கோவில், அந்த கோவில அப்படியே அழுக்காத அருள் செய்திருப்பானாம் பகவான்.
அப்படின்னு பக்தாளப்பா சும்மா என்ன அப்படின்னு சொல்ல மாட்டானா. எவ்வளவு பக்தாள் வந்தாலும் அழுக்காத அருள் செஞ்சுட்டே. நமக்கு கூட ஒரு அழுத்து போனாலும் தான் எவ்வளவு நேரம் நிற்கிறது தான் ஆத்துக்கு போவோம் அப்படின்னாலும் தோணும். ஆனா அவருக்கு நம்ம போவோம்னு நினைச்சதுக்கு விட இன்னும் யாராவது பக்தாள் வருவரோ என்னவோ இருப்போம் அப்படின்னு நினைத்து கொண்டு அவர் காத்துட்டு போற. ஆறாத அருள் அமுதம் பொதிந்த கோவில் அம்புயத்தோன் அயோத்தி மன்னர்க்கு ஈந்த கோவில். அம்புயத்தோன்னா பிரம்மா அயோத்தி மன்னர்களுக்கு கொடுத்தான். மனுவிலேந்து ஆரம்பிச்சு அயோத்தி மன்னர்கள் எல்லாரும் ராமன் வரையில எல்லாரும் ஆராதிச்சிருக்கா இல்லையா? அது பிறகு ராமபிரான் துணையான வீடனர்க்கு துணையாங் கோயில். விபீஷணன் சரணாகதனாக வந்தான். சுக்ரீவனையும் விபீஷணனையும் துணையாக கொண்டுதான் லங்கையில ராமர் யுத்தத்தை நடத்தினார். இந்திரஜித்து நிகும்பலையில போய் பிரிய ஆபிசார ஹோமம் பண்ண போறான், அபரிமிதமான பலத்தோட வந்துடுவான் அப்படின்னு முன்ஜாக்கிரப்படுத்தினது விபீஷணர் தானே. விபீஷணருக்கு பெருமாள் துணை, பெருமாளுக்கு விபீஷணன் துணை. இப்படி சொல்லலாமோ? நாளாமா பக்தாளுக்கு பகவான் துணை, பகவானுக்கு பக்தாள் துணை. பக்தாள் இருந்தா தானே கோவில்ல தீபம் எரியறது. பக்தர்கள் தானே பகவானுக்கு பல்லாண்டு பாடுறா. பக்தர்கள் தானே சமயத்துல பிராணத்தியாகம் பண்ணி விட்டு கூட கோவிலை காப்பாத்துறா. சமயத்துல பிராணத்தியாகம் பண்ணிருக்கா ஒவ்வொருத்தர் கோவிலை காப்பாத்துறதுக்கு. பக்தாள் தானே. துணையான வீடனர்க்கு துணையாங்கோயில், சேராத பயனெல்லாம் சேர்க்கும் கோயில். ரங்கநாதன் வழிபட்டா என்ன பாக்கியம் நமக்கு கிடைக்காது? ரங்க மகத்வத்திலே வரப்போறது. அருமையான கல்யாணம் பண்ணி வைக்கிறான் அர்ஜுனனுக்கு ரங்கநாதன். சந்தனு மகாராஜனுக்கு அருமையான பிள்ளைய கொடுக்கிறான். சந்தான பாக்கியத்தை யாருக்கு என்ன பாக்கியம் கொடுக்க மாட்டான்? கல்பக விருட்சம்னா பூலோகத்துல ஒரு கல்பக விருட்சம், கல்பக விருட்சம் கூட எல்லாத்தையும் கொடுத்துரும் சொல்ல முடியாது, கெட்டதை கூட கொடுக்கும். ஆனால் கெட்டதை கொடுக்காம நல்லதையே கொடுத்து அனுகிரகம் பண்ணக்கூடிய சேராத பயனெல்லாம் சேர்க்கும் கோயில். செருமறையின் முதல் எழுத்து சேர்ந்த கோயில். முதல் எழுத்து பிரணவம், பிரணவாகார விமானம். இந்த கோவிலை பார்த்தா இப்படி ஓம்னு எழுதினா எப்படி இருக்கும்? அது மாதிரி இருக்கும். விமானத்தை பார்த்தா இப்படி ஓம்னு எழுதினா எப்படி இருக்கும்? அப்படி எழுதினா மத்தியில பரவாசுதேவன். எல்லா விமானம் இப்படிதானே போகும், கோபுரங்கள்லாம் இப்படித்தானே போகும். ரங்க விமானத்தை மட்டும் பாருங்க, இப்படி சுழிச்சு ஓம் அப்படின்னு எழுதினா எப்படி இருக்குமோ அது போல இருக்கு ரங்க விமானம். பிரணவ விமானம் அது. செருமறையின் முதல் எழுத்து சேர்ந்த கோயில், தீராத வினையனைத்தும் தீர்க்கும் கோவில். என்னென்ன வியாதிகள், என்னென்ன ஆபத்துகள், என்னென்ன துக்கங்கள் எதுவும் ரங்கநாதனை சேவிச்சுட்டா, ரங்க விமானத்தை சேவிச்சுட்டாலே நமக்கு நிவிருத்தி ஆயிடுவான். திருவரங்கம் என திகழும் கோவில் தானே. இத்தகைய கோவில் ஸ்வயம் வித்தமாக தோன்றிய கோவிலை கொண்டு அயோத்தியில பிரதிஷ்டை பண்ணி கொண்டு வந்ததுனாலதான் அயோத்தியை சொல்லும் பொழுது கோசலோ நாம முதிதா ஸ்பீதா ஜனபதோ மகானை நிவிஷ்ட சரயூ தீரே பிரபா என்று சொல்றாரு இல்லையா? பிரபூத தனதானியமா, சரயூ நதி வெள்ளம் சுரந்து நிறைய தனதானியங்கள்லாம் உண்டாகி சர்வ சமிருத்தியா இருக்கிறாள் அப்படின்னு வர்ணிச்சார் இல்லையா ராமாயணத்துல? ஏன்னா ரங்கநாதர் அங்க இருந்தார், ரங்கநாதர் அங்க இருந்தார். இப்ப நீங்க சுத்தி பாருங்க, பாரத தேசம் பூரா சுத்தி பார்த்துட்டேன், பாரத தேசம் பூரா போயிருக்கேன், வெளிநாட்டுக்கு நான் போனதில்லை. ஆனால் இங்க மட்டும் இந்த அகண்ட காவேரி அப்படி புறப்பட்டாலும் இல்லையா, அந்த கரூர் தாண்டி இந்த அகண்ட காவேரி புறப்பட்டுட்டால் ஆனா அங்கேருந்து மாயவரம் தாண்டி சமுத்திர சங்கமா ஆகிற வரையிலும் இந்த சோழ நாடு மட்டும் இருக்கிற அழகை பார்த்தா எந்த நாடும் அப்படி இல்லை. எங்க பார்த்தாலும் கமுகும், எங்க பார்த்தாலும் கரும்பும் வாழையும் அண்டர்கோன்னு அமரும் சோலை அப்படின்னு பாடினார் இல்லையா தொண்டரடிப்பொடி ஆழ்வார். என்ன இவ்வளவு செழிப்புக்கு இங்க என்ன காரணம்? கொஞ்சம் தள்ளி அந்த சவுத்தார்காடு இல்ல வடார்காடு எல்லாம் போயிட்டோம்னா ஒரே வறண்டு கிடக்கு, எங்க பார்த்தாலும் ஒரே வறட்சி. இப்படி சைடு எங்கேயாவது போனாலும் வறட்சியா இருக்கு, எங்க பார்த்தாலும் ஒரே வறட்சியா இருக்கு. ஆனால் இந்த சோழ நாடு மட்டும் சோறுடைத்துன்னு சொல்லிக்கிறார். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அதை கண்டுபிடிக்கல ஒருத்தரம். இது காரணம் என்னன்னா பெரிய பெருமாள் இங்க பள்ளி கொண்டிருக்கிறது தான். இந்த பெரிய பெருமாள் இங்க பள்ளி கொண்டிருக்கிறதுனால இந்த இடம் மட்டும் தானிய லட்சுமி குழைக்கிறா. அஷ்டலட்சுமிக்கு நாதனாச்சே அவன். அதனால தானிய லட்சுமி இங்க கொழிக்கிறாளா. சர்வேஜனா ஜெகநாதம் ஸ்ரீநாதம் சேஷசாயினம் விலோக்கிய பரமம் ஹரிஷம் அவாபுஷ்ட தினே தினே காலே விருஷ்டிஷ்ட சஞ்சாதா பிருத்திவி சஸ்யசாலினி அன்னம் பகுகுணஞ்சாபூத் ஸ்பீதோ ஜனபதோ பவத் சர்வே பிரபோத சம்யுக்தா ஸ்வஸ்வதர்ம பராயணாः ஆஸ்திகா பகவத்பக்தா தத்ராசன் கேவலா கோசலா ஜனாஹ. வைவஸ்வத மனு மகா பரமபக்தர். பரமபக்தர் அவருடைய பத்னிக்கு ஸ்ரத்த, பத்னியோடு கூட பகவான ஆராதிச்சிருந்தார். ஸ்ரத்தான்னு பேர் அவருடைய பத்னிக்கு. புத்திரபாகியம் வேணும்னு ரங்கநாதனை ஆராதிச்சாராம். ரங்கநாதனுடைய கிருப்பையினாலே ஒரு குழந்தை மூத்த பிள்ளை பிறந்தான். அவனுக்கு தான் இக்ஷ்வாகு என்று பெயர். இக்ஷ்வாகு வம்சம்னு சொல்றோம் இல்லையா ராமரே. இக்ஷ்வாகு இக்ஷ்வாகும் ஜனயாமாச மகாவீரம் மகாபலம் ஆத்மன சதிருசம் புத்திரம். மனுவுக்கு சமானமான புத்திரர். ஜாதகர்மங்கள்லாம் இக்ஷ்வாகு செய்து இக்ஷ்வாகுவும் சுக்கலபட்ச சந்திரனை போல வளர்ந்து கொண்டு வரா. சிம்மன் விஷ்ணு கதாம் நித்தியம் பிதிருபியாம் கதிதாம் முதா. அம்மாவும் அப்பாவுமே நிறைய கதை சொல்லுவாளா விஷ்ணு கதைய. அதனால கேட்டு கேட்டு குழந்தைகளுக்கெல்லாம் முதல் குரு அம்மா தானே, குரு அப்பா தானே. அப்பா அம்மா பகவத் கதையை சொல்லிட்டா குழந்தைகளுக்கு தானே பகவத் பக்தி வந்துடுறோம். அத்தகைய பகவத் பக்தி வந்துடுத்து இக்ஷ்வாகுவுக்கு. நரசிம்ம புராணத்துல இதே ஸ்ரீரங்க மகாத்மியம் நரசிம்ம புராணத்துல இருக்கு, பல புராணங்கள்ல இருக்கு. அந்த ஸ்ரீரங்க மகாத்மியத்தை சொல்லும் போது இக்ஷ்வாகுனுடைய பக்தியை சொல்றார். சகார மேகே தத்வர்ணே கிருஷ்ணசாரேச்ச நாமனி. இப்படி மேகம் திரண்டு வந்துடுத்தானா அப்படியே கண்ணீர் விட்டுன்னு உட்காந்துருப்பாரான் இக்ஷ்வாகு. ஏன்னா தத்வர்ணே, நம்ம பெரிய பெருமாள் மாதிரி இருக்கே இது, இந்த மேகம் நல்லா கண்ணங்கரேன்னு இருக்கே. பெரிய பெருமாள் எப்படி படுத்துருக்கா கண்ணங்கரே, அது போல கருத்த மேகம் வருதே அப்படின்னு நினைச்சது அந்த மேகத்தை பார்த்து கண்ணீர் விடு கண்ணீர் விடுவாராம். கிருஷ்ணசாரம்னு பேரும் மானுக்கு, ஹரிணம்னு பெயர். மான் வந்ததுங்கும் பொழுது ஹரிணம் வந்தது அப்படின்னு சொல்லிவிட்டா ஹரிங்கிற நாமத்துல வந்துடுச்சா மேனி சிரித்துருமா அவருக்கு. கிருஷ்ணசாரம்னு பேரு சம்ஸ்கிருதத்துல மானுக்கு. கிருஷ்ணசாரம் வருது அப்படின்னா கிருஷ்ணங்கிறது பகவானுடைய நாமமா இருக்கிறதுனாலே அதை கேட்டது கூட எனக்கு தன்னை மறந்து போயிடும். அப்படி ஒரு பிரேம பக்தி இருந்துதான் இக்ஷ்வாக்குங்கிறவருக்கு. அவாப பரமானந்தம் கார்கஸ்தியம் சபலம் ஸ்மரன்னே. குழந்தைகள் பக்திமானாகிய குழந்தைகளா இருந்தா அப்பா அம்மாக்கு ரொம்ப சந்தோஷம், சத்புத்திரனா இருக்கானே என்ற சந்தோஷம். இக்ஷ்வாகுவை பார்த்து மனு சந்தோஷப்படுறார், நம்ம நமக்கு ஏத்த குழந்தையா இருக்கிறான். வேதான் அத்தியாபயாமாச தனுர்வேதம் யதாவிதி.
வேதங்கள்லாம் சொல்லி வைத்து அது பிறகு வில் வித்தையெல்லாம் பழக்கி யானை யானை மேல ஏறுறது, குதிரை மேல ஏறுறது, யுத்தம் பண்றது முதலெல்லாம் ராஜாக்களுக்கு வேண்டி இருப்பதனாலே அதெல்லாம் பழக்கி இக்ஷ்வாகுக்கு ஒரு விவாகமும் பண்ணி வைத்து இக்ஷ்வாகுவை பட்டாபிஷேகம் பண்ணி வச்சார். யௌவராஜ்ய.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.